உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற இரண்டு வார காணொலியில் இராமன் பரதன் ஆகிய குழந்தைக்கு பெயர் வைத்தார் அப்படின்னு பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக மூன்றாவது குழந்தை இதுவரைக்கும் பெயர் வைத்துக் கொண்டு வந்த வசிஷ்டர் இந்த பாடல்ல கொஞ்சம் அந்த குழந்தையுடைய தன்மையை மட்டும் சொல்லாமல் அந்த குழந்தை காப்பியத்திற்கு என்ன செய்ய போகிறது பின்னாடி அப்படின்னு ஒரு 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 மறைபொருளாக அதையும் அஹ் அதாவது அந்த அந்த செய்தியும் இந்த பாடல்ல பொதித்து வைப்பதற்காக தோன்றுகிறது. பாடலை பார்ப்போம். உலக்குனர் வஞ்சகர் உம்பரும் உய்ந்தார் நிலக்கொடியும் துயர் நீத்தால் இந்த விளக்கரும் மொய்ம்பின் விளங்கொலி நாமம் இலக்குவன் என்ன இசைத்தனன் அன்றே அப்படிங்கிறார். அதாவது உலக்குனர் வஞ்சகர், அதாவது வஞ்சகர் அப்படின்னா அரக்கர்கள், அரக்கர்கள் அழிய போகிறார்கள். உம்பரும் உய்ந்தார், உம்பர்னா தேவர்கள், தேவர்களும் உய்வடைய போகிறார்கள் வாழ்கள். நிலக்கொடியும் துயர் நீத்தனல், அதாவது அஹ் அசுரர்கள் அழிய அழிந்த பிறகு உலகம் வந்து நிலக்கொடியும் தன்னுடைய துயரை நீக்கப் போகிறாள் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இந்த மூன்று செய்தியும் இந்த குழந்தை எப்படி செய்ய போகிறான்னா, இந்த விளக்கரும் மொயம்பின் விளங்கொலி நாமம், அதாவது அப்பேற்பட்ட வலிமையுடைய விளக்க முடியாத, அதாவது இவனை இவனை தள்ளி வைத்து விட்டு இந்த காரியத்தை செய்ய முடியாது அப்படின்னு அதைத்தான் நான் சொன்னேன். இந்த அதாவது இந்த மற்ற குழந்தைக்கு தன்மையை சொன்னாலும் இந்த குழந்தை என்ன செய்ய போகிறான், அதாவது இவரை வைத்து வைத்து இவரை தள்ளி வச்சுட்டு நம்ம அந்த காரியத்தை செய்ய முடியாதுன்னு சொல்லணும். அந்த மாதிரி இந்த விளக்கரும் மொயம்பின் விலங்கு ஒளி நாமம், அப்பேற்பட்ட இந்த ஒளி இருக்கே, இந்த ஒளியை தள்ளி வைத்து வைத்து முடியாது. எதை தள்ளி வைத்து வைத்து இந்த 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 ஒளி என்ன செய்ய போகிறது அப்படின்னா அதைத்தான் நம்ம முன்னாடி பார்த்தோம். முதல் மூணு முதல் இரண்டு வரியில உலக்குனர் வஞ்சகர் உம்பரும் உய்ந்தார், அப்பேற்பட்ட தேவர்களுக்கு வாழ்வை கொடுக்க போகிறான், அசுரர்களை அழிக்கப் போகிறான், நிலக்கொடியோடைய பாரத்தையும் போக்கப் போகிறான். அப்பேற்பட்ட இந்த குழந்தைக்கு இலக்குவன் என்ன இசைத்தனன் அன்றே அப்படிங்கிறார். அதாவது இலக்குவன் அப்படின்னா மூன்று பிரதானமான அர்த்தம் சொல்லப்படுவது உண்டு. அதாவது லட்சியம், லட்சணம், ஆஹ் லக்ஷ்மிகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஒண்ணு லட்சியம் புரிந்தவன். என்ன லட்சியம் புரிந்தவன் பொருந்தியவன் அப்படின்னா கைங்கரியம் அப்படின்னு ஒரு பெரிய லட்சியம் புரிந்தவன். எப்ப எப்ப பார்த்தாலும் ராமனோடையே கூடவே கைங்கரியம் செய்யக்கூடியவன், அறத்தை ராமன் சொன்ன அறத்தை வலியுறுத்தக்கூடியவன், அறத்திற்கு துணை நிற்பவன். அப்புறம் அழகு அப்படின்னா தான் வந்து லட்சணம், அழகு பொருந்தியவன். இன்னொன்னு லக்ஷ்மிகரம், அதாவது அப்பேற்பட்ட ராமனுக்கு வந்து இவன் தான் எல்லாமே அப்படின்னு பின்னாடி சொல்ல போறாரு. இவனுக்கு இலக்குவனுக்கு எப்படி எல்லாமே ராமனோ அதே மாதிரிதான் ராமனுக்கு எல்லாமே இலக்குவன் அப்படின்னு ஒரு ரெண்டு உதாரணத்துல பார்க்கலாம். இதற்கு அடுத்து வரப்போகிற, இப்ப நம்ம சிந்தித்துக் கொண்டிருக்கிறது வந்து திரு அவதார படலம். இதுக்கு அடுத்து வரப்போறது கையடை படலம். அதாவது விஸ்வாமித்திரர் வந்து நான்கு பிள்ளைகளில் கரிய செம்மலை கொடு அப்படின்னு வசிஷ்டர் தசரதன் கிட்ட கேட்கிறாரு. கரிய செம்மல் அப்படின்னா ராமன். ஏன்னா ராமனும் பரதனும் கருப்பு, இலக்குவனும் சத்ருகனும் சிவப்பு. நின்னில் கரிய செம்மலை கொடு அப்படின்னு. ஆனா கேட்டது கரிய செம்மல். ஆனா தசரதன் வந்து விஸ்வாமித்திரர் கொடுக்கும் போது கம்பன் என்ன சொல்றான், தம்பியோடு நம் நம்பியோடு தம்பியையும் கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த பை ஒன் கெட் ஒன் சொல்றேன் பாத்தீங்களா, அது முத முதல்ல இங்கதான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டது கரிய செம்மல், கொடுத்தது கரிய செம்மல் பிளஸ் பொன்மன செம்மல். அப்படி கரிய செம்மல் கரிய செம்மல் ராமன் கேட்டான், ஆனால் ராமனோடு இலக்குவன் அப்படின்னு நம்ம எங்கேயும் தனியா பிரிக்கவே வேண்டாம். ராமன்னாலே ராமன் கூட இலக்குவன் இருப்பான் அப்படின்னு ஒரு பை டிஃபால்ட்டாவே புரிந்து கொள்வது. இது வந்து இலக்குவனுக்கு கைங்கரியத்து மேல் பற்று, ராமன் மேல் பற்று அதெல்லாம் இருக்கட்டும், ராமனுக்கும் இலக்குவன் இல்லாமல் இருக்க முடியாது, அவன்தான் எல்லாமே அப்படிங்கிறது எங்க தெரியுதுன்னா, பின்னாடி யுத்த காண்டத்துல இலக்குவன் மரித்து போய் விட்டானோ அப்படின்னு ஒரு செய்தி ராமனுக்கு போகிறது. அப்ப வந்து ராமன் புலம்புவதாக கம்பன் ஒரு பாடல் சொல்றான். அதாவது நான் தனி அல்லேன், இது வரைக்கும் நான் தனியா இல்லைன்னு நான் நான் ஃபீல் பண்ணவே இல்லை. அதாவது என் அப்பா, நம்மளோட அப்பா தசரதன் இறந்து போனார், சீத்தையை தூக்கி கொண்டு போனார்கள். அப்போதெல்லாம் நான் நான் வந்து தைரியமா இருந்தேன், ஏன்னா பற்றுக்கோடாய் நீ எனக்கு இருந்த, இப்ப நீ போயிட்டியே அப்படின்னு சொல்வதாக ஒரு பாடல் இருக்கு. தனி அல்லேன் கந்தன் என கந்தன் என கந்தன் இருந்தாய் நீ என நின்றேன் அப்படின்னா, அதான் கந்தன்னா அப்படின்னா அந்த பற்றுக்கோடுன்னு சொல்வது. அதனாலதான் முருகனுக்கு வந்து கந்தன் அப்படின்னு ஒரு பெயர், நமக்கு பற்றுக்கோடாய் இருப்பவன். வாரியார் சுவாமி சொல்லுவாரு, கந்த கடவுள் நம் சொந்த கடவுள் அப்படிம்பாரு. அப்பேற்பட்ட நமக்கு பற்றுக்கோடாய் இருப்பவன் அப்படின்னு சொல்லுவதாம். அப்போ ராமனுக்கு யாரு பற்றுக்கோடாய் இருந்தான் அப்படின்னா இலக்குவன் தான். கந்தன் இரு கந்தன் இருந்தா என இரு நான் நான் நின்றேன், இனி நான் வாழ மாட்டேன், நானும் வந்து உன்னோடு வந்து விடுகிறேன் அப்படின்னு அந்த யுத்த காண்டத்துல ராமன் புலம்புவதாக ஒரு பாடல். அதாவது இலக்குவனுக்கு எப்படி ராமனோ அதே மாதிரிதான் ராமனுக்கு இலக்குவன். இலக்குவன் வெறும் கைங்கரியம் மட்டும் பண்ணவில்லை. அந்த பதினான்கு ஆண்டு அந்த இருக்கும்போது ராமனுக்கு வந்து ராமன் எங்கெல்லாம் துவண்டு போகிறானோ அவனுக்கு பக்கத்திலிருந்து ஆறுதல் சொல்வது, அவனுக்கு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட், எல்லாவற்றுக்கும் ஒரு தம்பியாகவும் ஒரு சிறந்த பக்தனாகவும் இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட இந்த குழந்தைக்கு லட்சணம் பொருந்திய லட்சியமுடைய இந்த குழந்தைக்கு என்ன லட்சியம்? கைங்கரியம் ஒரு லட்சியம், அறத்தை பேண வேண்டும் ஒரு லட்சியம், தேவர்களை உய்விக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு லட்சியம். அப்பேற்பட்ட லட்சியம் பொருந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைக்கு இலக்குவன் என்கிற பெயரை இசைந்தான் அப்படின்னு சொல்லக்கூடியதாக வருகிறது இந்த வார பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். உலக்குநர் வஞ்சகர் உம்பரும் உய்ந்தார் நிலக்கொடியும் துயர் நீத்தனள் இந்த விலங்கரும் மொயம்பின் இந்த விளக்கரும் மொயம்பின் விளங்குஒளி நாமம் இலக்குவன் என்ன இசைத்தனன் அன்றே. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.